This video sponsored by Buymote app. உரி அடிக்க போறாங்க பாருங்க. இப்ப முகிலன் முடி ஒரே கண்ணில் கட்ட சொன்னா. முகிலன் வந்து உரி அடிக்க ரெடி ஆயிட்டு இருக்காரு. என்னது வீராங்கனை ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு.
வீரர்.
வீர வீர வீராங்கனை. ஏய்.
Start start.
ஏய். Super super.
ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட். இன்னும் கொஞ்சம் தூக்கி அடி.
அடுத்து
அடி அடி, போடு போடு போடு.
இல்ல, இந்த பக்கம் வா, அங்க இல்ல. ஐயோ, அடிக்கிறானே, அடிக்கிறானே. அடிச்சுட்டாண்டி.
இன்னொரு வாட்டி அதில் அடிச்சீங்கன்னா சாஞ்சிரும்.
அடுத்த மானை அடிக்க ரெடி பண்ணிட்டாங்க பாருங்க. அடுத்து அடிக்கிறதுக்கு ராஜேஷ் ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
இன்னும் போறதுல இல்லம்மா. இன்னும் ரெண்டு இருக்குமையா? போக வேண்டியதான், நேரா போக வேண்டியதான், போய் நேரா போய் உழ வேண்டியதான்.
ஏய், இரு இரு.
லைட்டா நவுரு. ஆ, okay, ton.
நான் தான் சுத்துவேன், நீ தான் சுத்தக்கூடாது.
இருக்குதா? ராஜேஸ்வரி அடி, ராஜேஸ்வரி அடி, போடு போடு. ஏய் போது வந்துட்ட நீ, அடி ராஜேஸ்வரி அடி. இங்க போய் யாரும் கைட்லாம் பண்ணக்கூடாது. அடி அடி அடி. ரைட்ல ரைட்ல போ, ரைட்ல போடி, லெஃப்ட்ல போகாத, ரைட்ல போ. ஏய் ஏய் சொல்லக்கூடாதுடா, ரைட்ல அடி. ஐயோ அடிச்சுட்டா அடிச்சுட்டா, சரியா போயிட்டு. ஸ்பாஞ்ச் எல்லாம் கிடையாது, கையால தான் எடுத்துட்டு வந்து ஊத்தணும். பாரு இப்ப இந்த பாட்டில ஃபில் பண்ணுங்க எல்லாரும். அடுத்து வந்து கயிறு இழுக்கிற போட்டி ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. குண்டு குண்டா இருக்காங்க. ஐயா ஜெயாத்தா நீங்களும் தான் அங்க ஒரு ஜெயாத்தா. செம காம்படிஷன் நடக்குதுங்க. Super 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 competition. இழுங்க இழுங்க இழுங்க. யார் தான் ஜெயிச்சிங்க? நீங்க தான் ஜெயிச்சிங்களா? ராஜேஸ்வரி நான் அந்த பக்கம் போறேன், இவங்க ஜெயிச்சுட்டாங்க. இதை அப்படியே எடுங்க அத்தை. அந்த பிள்ளைங்களை ராஜேஸ்வரி.
இதுல கவர்ல தானே
ஐயோ
ஆமா, அவனை ரெண்டு
அங்க பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே ரெண்டு பேரும். போடு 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 போடு, இழுங்க, இழு, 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 இழு. ரொம்ப வெறித்தனமா விளையாடுறாட கிருஷ்ணா. முடியலடா விட்டுற, ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. இங்க பாருங்க, இங்க ரெண்டு பாய்ஸ் புடிச்சிருக்காங்க, அங்க ரெண்டு பாய்ஸ். விட்டுரு, முடியல விட்டுரு, ரொம்பலாம் ட்ரை பண்ணி இழுக்காத. விட்டுரு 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 விட்டுரு. பாருங்க யார் யார் இப்ப, ஏன் எத்தனை பேர் இருக்கீங்க? 4 5 பேரு. ஃபில்லிங் த பாட்டில் இப்ப.
மகி மகி மகி.
நான் இது போலீஸ் ரெண்டு தடவை ரவுண்டிங் வந்தேன் நான்.
முகி முகி ஓடு சீக்கிரம். வா முகியாரு, அப்படியே காம்படிஷன் ரொம்ப டஃப்பா இருக்கு.
சின்ன குட்டி, சின்ன குட்டி.
ஓடு ஓடு ஓடு. யார் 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 யாரு? சீக்கிரம், ஆர்வமா இருக்கும் நாங்க வேற.
சின்ன குட்டி, சின்ன குட்டி, வெரி குட். முன்ன வந்துருச்சு.